வணக்கம் நண்பர்களே இந்த காணொளியில் நாம் எல்லோரும் நல்வழிகாட்டியாக விளங்கும் நகைச்சுவையின் நாயகன் மோகனசுந்தரத்தின் சுந்தரத்தின் புது புது ஜோக்குகள் உண்மை சம்பவங்களோடு கலந்த சூப்பர் நகைச்சுவை பேச்சு உங்களுக்காக காத்திருக்கிறது சிரிப்பின் சூழலில் முழுக தயாராக முடிங்கள் மன அழுத்தம் நீங்க மன நிம்மதியாக இருக்க இதை கண்டிப்பாக பாருங்கள் எனக்குலாம் கல்யாணம் ஆகி முடிஞ்ச ஒன்று மூணே நாள் அந்த அந்த முதல் மூணு நாள் பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் சார் ஒய்ஃபு அம்மாகிட்ட போய் அத்தை இனிமேல் நான் உங்களை அம்மான்னு தான் கூப்பிடுவேன் எப்படி இருக்கும் சார் கேட்க நான் உங்களை தான் கூப்பிடுவேன் உடனே அம்மா நீ என் பொண்ணுமா என் பெரிய பொண்ணு நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் சார் மூணு நாள் சார் முடிச்சு எங்கள் அப்பாவை பார்க்குறேன் அவர் ஈசி சேரில் சிந்து பாத் பட்சின்னுக்குறார் அப்பா என்னடா என்னப்பா மூணே நாளில் முட்டிக்கிது இல்லை அப்படிதான் இல்லைப்பா நீ கல்யாணம் பண்ணும்போது அம்மா அப்போ வந்தாங்கல்ல அப்போ பாட்டி அவர் சொன்னார் ஆதாமிய வாழ் காலத்துலேருந்து மாமியார் மருமக ஊற்றுறார் நீ அதெல்லாம் கனவு காணாத ரெண்டு குழந்தை புறக்கட்டும் பார்க்கலாம் ஒரு குழந்த புறக்கட்டம் பார்க்கலாம் அப்படின்னாரு ஏன்பா எனக்கு குழந்தை பிறந்தா ரெண்டு பேரும் வேண்டாம் டாய் உனக்கு எத்தனை குழந்தை வந்தாலும் அவங்க ஆக மாட்டாங்கடா குழந்தைய பார்த்து நீ மனசு தேத்திக்கலாம் அவ்வளோதான் அப்படி தான் உங்கள் அஞ்சு பேரை பார்த்து நான் மனசில் தேத்திக்கினேன் போ அப்படின்னாரு உங்களையா சார் ஒன்றும் பண்ண முடியாது ஒத்துமை இல்லை வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க சார் இந்த பதினஞ்சு நாள் திருமண ஹாலிடேஸ்லாம் முடிச்சிச்சு ஆஃபீஸுக்கு போகிறப்ப அன்னைக்கு என் ஒய்ஃப் இட்லி சமைச்சு கொடுத்தது இட்லி தான் எங்கள் அம்மா இட்லி வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் லைட்டாக கல் மாதிரி இருக்கும் அதுதான் சாப்பிட்டு பழகப்பட்டுச்சு என் ஒய்ஃபு ஒரு சட்னி தான் பண்ணுவாங்க அம்மா அன்றைக்கி என்ன ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு டைம் என் ஒய்ஃபை செஞ்சு இட்லி ரெண்டு சட்னி கூட ஒரு மிளகா பொடி வேறு சாஃப்ட் இட்லி கட கட கடைன்னு சாப்பிட்டேன் சாரி சாப்பிட்டுட்டு ஏதோ ஞாபகத்தில் நிவிடுறேன் எங்கள் அம்மாவும் தங்கச்சியாக நிற்கிறாங்க எங்கள் அம்மா அப்படியே உத்து பார்க்குறாங்க என் ஒய்ஃபுக்கு எதுன்னு தெரியல எங்கள் அம்மா என் தங்கச்சிக்கிட்ட சொல்கிறாங்க நான் இட்லி இட்லி வச்சா மூணுக்கு மேலே போதோன்னு இப்போ பார் அஞ்சு சாப்பிட்றான் அப்படின்னு அப்போது எங்கள் ஒய்ஃபுக்கு விஷயம் தெரியாமல் இன்னொரு ரெண்டு இட்லி வச்சுக்கோங்க ரெண்டு எங்கள் தங்கச்சி மாமா இரு இரு அந்த ரெண்டையும் வச்சுக்கிறானான்னு பார்க்கலான்றாங்க என் ஒய்ஃபுக்கு இந்த அரசியலே தெரியல அது புரியல பாவம் அரசியல் தெரியாது ஃபஸ்ட்டு டைம் கல்யாணம் ஒன்றும் புரியல எனக்கு இப்போது இருபது வருஷத்துக்கு அப்புறம் அது கிளாஸ் எடுக்கும் சார் ரொம்ப கஷ்டம் இது நடுவில் சும்மா இல்லாமல் ஒய்ஃபு சட்னி எப்படிங்க இருக்குது அப்படின்னு எங்கள் அம்மா அப்படியே பார்க்குறாங்க எங்கள் அம்மா சட்னி எப்போவுமே திக்காகவே இருக்காது தண்ணி மாதிரி ஓடும் இது நல்லா இருந்தது ஆனால் சொல்ல இல்லை வேறு வழியே கிடையாது சார் ஆனால் எங்கள் அம்மா கைப்பக்குவம் வராதுன்னு அம்மாவை திருப்தி படுத்துறதுக்காக அம்மா திருப்தி அவ்வளோ போயிட்டாங்க இது முறிக்கிச்சு அன்றைக்கி பார்க்கலாம் தோச்ச துணியில் சட்டையில் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் அழுக்கா இருக்கா மாதிரி இருந்தது நான் சொன்னேன் எங்கள் அம்மா மிஷினில் போடுறதுக்கு முன்னால் ரப் பண்ணுவாங்களேன்னு உங்கள் அம்மா கைமண்ணாம் எனக்கு வராது உங்க அம்மாவே தோக்கி சொல்லுங்க அந்த சட்னிக்கு சொன்னதுனால கஷ்டம் வேதாத்திரி மகரிஷி சொல்கிறார் சார் என்னென்ன மருமகள் என்பவள் மாற்று வழியிலே வந்த மகள் அப்படின்னு மாமியார் நாங்கள் நினைக்கிறோம் அந்த நினைப்பு வந்துட்டாலே உங்களுக்கு எப்பவுமே ஒரு அந்த நினைப்பு வந்து அந்த நினைப்பு வந்தாதான் உண்மையிலேயே சார் திருமணம் ஆகி குடும்பங்கள் வளர்கிற பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் டென்ஷனும் இந்த ரெண்டு பேரோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் மருமகளை மகளாக நினைக்க ஆரம்பிச்சிட்டா அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் சார் மா மாமியார் அம்மாவாக நினைக்க ஆரம்பிச்சுட்டா அந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும் அது ஏன் ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வர தெரியல மாமியாருங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் பிள்ளைக்கு அம்மா அவங்களுக்கு என்ன இருபத்தஞ்சி வருஷமாக நான் வளர்த்து போத்து பாதுகாத்து தத்தம் பண்ணிட்டேன்ற மாதிரி நினைப்பாங்க தப்பு அந்த எண்ணமே வரலை நமக்கும் பார்த்திங்கன்னா சார் எக்ஸாம் பசங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் ஃபைனல் எக்ஸாம் இல்லை சிலபஸ் உண்டு இப்போ தமிழ்நாடு கல்வி திட்டத்தில் பார்த்திங்கன்னா சிலபஸ் உண்டு சிலபஸ் வெளியில் கேள்வி கேட்டாங்கன்னா அந்த மார்க் அந்த கேள்வி மட்டும் குறிப்பிட்டாலே ஃபுல் மார்க் வரணும் ஏன்னா அவுட் ஆஃப் சிலபஸ் நீ கேள்வி கேட்டிருக்கேன் அது பாடத்திட்டம் அந்த மாதிரி தான் ஆனால் வாழ்க்கையில் நமக்கு வருஷத்துக்கு ஒன்றும் இல்லை சார் டெய்லி எக்ஸாம் சிலபஸே கிடையாது சாய்ஸும் கிடையாது காலையில் கிளம்பும் போதே ஒய்ஃபு கேட்குறாங்க உங்கள் அம்மாவும் அப்பாவும் எவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருப்பாங்க அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போக சொல்லுங்கன்னு அதுக்கேற்ற பதில் சொல்லணும் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது அம்மா கேட்பாங்க உன் பொண்டாட்டி அடக்கி வை அப்படின்னு எங்கள் அப்பா வேலையே முடியலன்னு தான் ஓரமாக படுத்துன்னு கிடையாரு அவர் பையன் என்னால் எப்படி முடியும் என் ஒய்ஃப் என்கிட்டே சொல்லுது சார் நான் இப்போ சொல்கிறேங்க உங்கள் தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு நம்ம என்றைக்காவது ஓய்வுகிட்ட சொல்லியிருக்கோமா சார் உன் தங்கச்சா பிடிக்கலன்னு நியாயம் ஒன்று இருக்க இல்லைங்க நியாயம்னு இருக்கமானவா சார் அம்மா சொல்கிறாங்க நீ ரொம்ப மாறிட்டடான்றாங்க நான் சொல்கிறேன் இல்லையே அம்மா மனைவி சொல்லே மந்திரம்னு இருக்கம்மா அப்படின்றாங்க அதுக்கு சொல்கிறாங்க எங்கள் அம்மா அது உங்கள் அப்பாவுக்கு சொன்னது உனக்கு இல்லைன்றாங்க எதுவாக இருந்தாலும் சார் ரொம்ப கஷ்டம் என்ன சுயமரம் வந்தது எல்லாமே உண்டு ஒன்றே ஒன்று மனசு அம்மாவாக ஏற்றுக்குச்சு மனசு மகளாக ஏற்றுக்குச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த குடும்பம் உண்மையிலேயே ஒரு ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் அப்படிதான் ஒரு மருமகள் கிட்ட குடும்ப ரகசிய இதில் என்ன பிரச்சனைனா மருமகனை கூட ஒத்துப்பாங்க சார் பொண்ணு வீட்டில் இப்போ பையன் கல்யாணம் பண்ணி போனான் வச்சுங்களேன் பெண் வீட்டுக்காரங்க வந்து அவங்க சொந்தக்கார கல்யாணத்துக்குலாம் மாப்பிள்ளையை கூட்டி போவாங்க பார்த்துருக்கீங்களா அந்த கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த சஃபாரி சூட்டு அவனை கூட்டிகிட்டு அப்படியே போய் இந்த ஜிம் ஆய்ச்சில் இருக்கிற பவுன்சர்ஸ் மாதிரி கூட ஒருத்தன மாப்பிள்ளையை கூட்டி போய் அவங்க கணக்கில் ஒருத்தாங்க போய் எக்ஸ்ட்ராவாக வாங்கி வந்துடுவாங்க இந்த மருமகளை கூட்டி போகிறதுக்கு பயப்படுவாங்க ஏன்னால் மருமகளை பற்றி தெரியும் அவங்க கல்யாணத்துக்கு போகிற வரையும் பார்த்தீங்கன்னா இது இந்த சிவனடியார் மாதிரி பக்குவமாக போவோங்க அங்கே போனவுடனே கும்பல கலந்து தீவிரவாதி மாதிரி இருக்கும் எல்லாரும் கூடியும் குடும்ப ரகசியம் சொல்லுவாங்களோன்ற பயம் ஒரு மகள் மருமகளை மகளாக நினைக்கிற குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது அதான் உண்மையிலேயே நல்லது ஒரு குடும்பம் எப்படின்னா அப்படிதான் வீட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள அவங்க குடும்பத்துக்கு ஒரு ரகசியம் வெளில போகக்கூடாது மருமகள் நம்ம குடும்பத்தை அங்கத்தினர்னு தெரிய மாட்டேன் ஒரு மருமக போய் ஒரு ஆறு மாதம் கழித்து அந்த வீட்டில் மா அந்த மாமனார் வேலைக்கு போகாமல் ரெண்டு நாள் இருக்காரு இந்த மருமகளுக்கு டென்ஷனும் டெய்லி வேலைக்கு போகிறோமே ரெண்டு நாள் போகலையே மாமனார்னு மாமியார்கிட்ட கேட்குது அத்தை மாமா வேலைக்கு போகலையான் வேணும் உனக்கு எதுக்கு வேலையை பாரு யார் மாமியார் கவி மருமகளையும் டென்ஷன் ஏறிடுச்சு ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சு அந்த மாமனார் ஆஃபீஸில் லஞ்சம் வாங்கி சசம் பண்ணிட்டு அதை மருமகளுக்கு சொல்ல முடியாது இல்லை அதனால் வேலையை பாரு உ வேலையாக இந்த பொண்ணால் தாங்க முடியல ரெண்டு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு அப்புறம் இந்த பொண்ணு தாங்க முடியாமல் மாப்பிள்ள இருக்கார்ல அது அப்பா அவங்க ஹஸ்பண்டு அவனுக்கு சாயங்காலம் வந்த ஒன்று கொடுத்துரு உங்கள் அப்பா எங்கள் மூணு நாளாக வேலைக்கு போடலன்னு நம்ம ஆளுக்கு சொல்லாமல் இருக்க முடியாது இல்லை ஒன்றும் இல்லை உங்களுக்கு தான் தெரியுமா எங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் கை நீளம் சசம் பண்ணிட்டாங்க அம்மா சொல்லிடாத இதுதான் முஞ்சுது சார் அடுத்த நாள் அந்த மாமியார் காரிய பக்கத்து வீட்டுக்காரம்மா கேட்குறாங்க உங்க ஹஸ்பண்டை சசாங்களே மீன்னு உனிக்க தெரியும் இல்லை கேள்விப்பட்டேன் அப்படின்னா அதாவது நீ மகளா நினைச்சு சொல்லியிருந்தீங்கன்னா அது அமைதியாக இருந்துருக்கும் நீ சொல்லலை அது ஊர்ஃபுல்லாக சொல்லிடுச்சு இப்போ கேள்விப்பட்டேன்னு வர்றதெல்லாம் மருமகன் சொன்னது தான் இந்த பேச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்